ஈரோடு காந்திஜி சாலையில் உள்ள வசந்தம் கோ-ஆப்டெக்ஸ் விற்பனை நிலையத்தில் தீபாவளி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சிறப்பு தள்ளுபடி விற்பனையினை மாவட்ட ஆட்சித்தலைவர் ச. கந்தசாமி அவர்கள் இன்று குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்து முதல் விற்பனையையும் தொடங்கி வைத்தார். தமிழ்நாடு அரசின் கூட்டுறவு நிறுவனமான கோ-ஆப்டெக்ஸ் கடந்த தொண்ணூறு ஆண்டுகளாக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் தமிழக நெசவாளர்கள் உற்பத்தி செய்யும் ரகங்களை கொள்முதல் செய்து இந்தியா முழுவதும் உள்ள கோ-ஆப்டெக்ஸ் விற்பனை நிலையங்கள் மூலமாக சந்தைப்படுத்தி நெசவாளர்களுக்கு பேருதவி புரிந்து வருகிறது. கோ-ஆப்டெக்ஸ் நிறுவனம் பட்டு ரக உற்பத்தியில் பாரம்பரியமாக ஈடுபட்டு வருகிறது. சேலம், கோவை, ஆரணி, தஞ்சை போன்ற பகுதிகளில் உற்பத்தி செய்யப்படும் பட்டு சேலைகள் வாடிக்கையாளர்களின் பெரும் வரவேற்பை பெற்று திகழ்கின்றன. காலத்திற்கேற்ற புதிய வடிவமைப்பான வாடிக்கையாளர்களால் அதிகம் விரும்பப்படும் சாஃப்ட் சில்க் எனப்படும் மென்பட்டு சேலைகளையும் கோ-ஆப்டெக்ஸ் அறிமுகப்படுத்தி வருகின்றது. தற்போது தீபாவளி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சிறப்பு விற்பனைக்காக கைத்தறி ரகங்களுக்கு முப்பது சதவீதம் சிறப்பு தள்ளுபடி வழங்கப்பட உள்ளது. மேலும் தமிழ்நாட்டில் பல்வேறு பகுதிகளில் நெசவாளர்களால் உற்பத்தி செய்யப்பட்ட புதிய வடிவமைப்புகளுடன் கூடிய பட்டு பருத்தி சேலைகள், போர்வைகள், படுக்கை விரிப்புகள், தலையணை உறைகள், வேட்டிகள், லுங்கிகள், துண்டு ரகங்கள், ஆடவர் அணியும் ஆயத்த சட்டைகள், மகளிர் விரும்பும் சுடிதார் ரகங்கள், ஆர்கானிக் பருத்தி சேலைகள் மற்றும் ஏற்றுமதி தரம் வாய்ந்த ஹோம் பர்னிஷிங் ரகங்கள் ஆகியவை விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளது. இந்நிகழ்ச்சியில் கோ-ஆப்டெக்ஸ் முதுநிலை மண்டல மேலாளர் அம்சவேணி, முதுநிலை மேலாளர் ஜெகநாதன், மேலாளர் மோகன்குமார், ஈரோடு வசந்தம் விற்பனை நிலைய மேலாளர் பிரியா உட்பட கோ-ஆப்டெக்ஸ் அலுவலர்கள் மற்றும் பணியாளர்கள் கலந்து கொண்டனர்.
நான் அம்சவேணி, கோ-ஆப்டெக்ஸ் கோவை மண்டல அலுவலகத்துல சீனியர் ரீஜனல் மேனேஜரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இந்தியாவின் மாபெரும் கூட்டுறவு நிறுவனமாகிய கோ-ஆப்டெக்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு நெசவாளர்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்தும் பொருட்டு ஆரம்பிக்கப்பட்டது. இது உயர்ந்த தரத்திலான கைத்தறி ஆடைகளை உற்பத்தி செய்து சேவை புரிந்து வருகிறது. தற்பொழுது தீபாவளி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முப்பது சதவீதம் சிறப்பு தள்ளுபடி விற்பனைக்காக ஆட்சித்தலைவர் அவர்கள் இந்த சிறப்பு தள்ளுபடி விற்பனையை துவக்கி வைத்தார்கள் என்று தமிழகம் முழுவதும் உள்ள நெசவாளர் கூட்டுறவு சங்கங்களிடமிருந்து கொள்முதல் செய்யப்பட்ட பட்டுப்புடவைகள், பருத்தி ஆடைகள், ரெடிமேட் ஷர்ட்டுகள், ஏற்றுமதி தரம் வாய்ந்த படுக்கை விரிப்புகள் போன்றவை வரவழைக்கப்பட்டு விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்களுக்கு புதிய திட்டங்களை அறிமுகப்படுத்தி சேவை செய்து வருகிறது. இதுல குறிப்பிடத்தக்கது என்னவென்றால் மாதாந்திர சிறுசேமிப்பு திட்டம். இதுல வந்து வாடிக்கையாளர்கள் பதினோரு மாத தவணையை செலுத்தினால் போதும், கோ-ஆப்டெக்ஸ் பன்னெண்டாவது மாத தவணையை போனஸாக வாடிக்கையாளர்களுக்கு வழங்குகிறது. பட்டுப்புடவைகள்ல வந்துட்டு நியூ டிசைன்ஸ், இந்த இப்போ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாமே விரும்பி அணியிற மாதிரியான ட்ரெண்டி கலெக்ஷன்ஸ் எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க. இதுக்காக வந்து கோஆப்டெக்ஸ்ல ஒரு தனித்துவமா என்னன்னா, கைத்தறினா கைத்தறி தான், அது அதுல எந்த மாற்றமும் இல்லை. அது வந்து உடலுக்கு ரொம்ப குளிர்ச்சியை தர்றதுனாலையும் அது வந்து மக்கள் வந்து விரும்பி வாங்குறாங்கன்னா அதுக்குன்னு ஒரு தனியா ஒரு வாடிக்கையாளர்களே இருக்காங்க. என்ன காரணம்னா, பிரைவேட் ஷாப்ஸ்ல இல்லாத அளவுக்கு இங்க வந்து உண்மையான ஒரு தரத்தோட கைத்தறி ஆடைகளை வந்து டெஸ்டிங் லேப்ல வச்சு செக் பண்ணிட்டு அதை வந்து விற்பனைக்கு வச்சிருக்காங்க. அதனால வந்து எல்லா வாடிக்கையாளர்கள் வந்து பயம் இல்லாம அந்த கைத்தறி ஆடைகளை வாங்கி வாங்கிட்டு போறாங்க. நெசவாளர்களை கௌரவிக்கும் பொருட்டு கோ-ஆப்டெக்ஸ் நிறுவனத்தில் மட்டுமே அவர்கள் எந்த நெசவாளர் வந்து அந்த கைத்தறி ஆடையை நெய்தார் என்பதற்கான அவருடைய புகைப்படத்துடன் கூடிய போட்டோ வந்து டேக்கா நாங்க போட்டிருக்கோம். அந்த சாரீஸ் சேலையில எல்லாமே புடவையை கஷ்டப்பட்டு நெஞ்சதற்குரிய அங்கீகாரத்தை வந்து கோ-ஆப்டெக்ஸ் நிறுவனம் கொடுத்ததுங்கிறத பெருமையா சொல்லிக்கிறோம். ஆஹ் ஏன்னா ஒரு நெசவாளர் வந்து தன்னுடைய வாழ்நாள்ல வந்து ஒரு ஒரு புடவையை நெய்யறதுக்கு இவ்வளவு டைம் கை காலை அசைக்கணுங்கிறது மட்டும் இல்லாம வாழ்நாள் ஃபுல்லாவே ஒரு நெசவு தொழிலுக்காக தன்னை அர்ப்பணிச்சுக்கிற தொழிலாளர்களை கௌரவிக்குங்கிறத நாங்க பெருமையா நினைக்கிறோம். அது மட்டும் இல்லாம அந்த நம்ம ஒவ்வொரு புடவைகள்லையும் அந்த டேக்ல வந்துட்டு பிரைஸ் டேக்ல நம்ம வந்து இது ஒரு அஞ்சரை மீட்டர் சாரினா அஞ்சரை மீட்டர்னு இருக்கும், பிளவுஸ் இவ்வளவுன்னு இருக்கும். ஆனா பிரைவேட் ஷாப்ஸ்ல வந்து அந்த மாதிரி வந்துட்டு நீளம் அகலம் எல்லாம் போடுறது இல்ல. அந்த நீளம் அகலம் எல்லாம் கரெக்டா இருக்குங்கிற ஒரே காரணத்துக்காகவே வந்துட்டு நிறைய வாடிக்கையாளர்கள் கோஆப்டெக்ஸ்ல வாங்கிட்டு இருக்காங்க. ஆத்தென்டிசிட்டி கார்டுன்னு ஒண்ணு போடுறோம், ஜரி ஆத்தென்டிசிட்டி கார்டு. அந்த ஜரி ஆத்தென்டிசிட்டி கார்டுல வந்துட்டு சில்வர் அப்புறம் கோல்டு ரெண்டோட வெயிட் என்னங்கிறத வந்துட்டு நம்ம அதுல போடுறோம். அது வந்து அவங்க வந்து அதை செக் பண்ணி கூட பாத்துக்கலாம். ஆஹ் ஏன்னா நாளைக்கு வந்துட்டு அந்த ஒரு சாரியை வந்து பட்டுப்புடவையை வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் தேர்ட்டி தௌசண்ட் கொடுத்து வாங்கும்போது அது ஒரிஜினல் ஒரிஜினாலிட்டி வந்து அவங்க வந்து கண்டுபிடிச்சிக்கிட்டு நாளைக்கு வந்து அது ரீசேல் வேல்யூ இருக்குங்கிறத அவங்க வந்து அதை தெரிஞ்சுக்கணுங்கிறக்காக நாங்க அது போடுறோம். அவங்க வாங்குற புடவைக்கும் வேல்யூ இவ்வளவு இருக்குங்கிறதையும் அவங்க தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நிறைய வந்து பிரைவேட் ஷாப்ஸ்ல எல்லாமே வந்துட்டு ஒரிஜினல் சொல்றாங்க, பட் அது ஒரிஜினலா இருக்கிறது இல்லை. அதனாலேயே நாங்க வந்து இந்த ஜரி ஆத்தென்டிசிட்டி கார்டையும் நாங்க போடுறோம். ஷோரூம்க்கு வர முடியாத வாடிக்கையாளர்கள் ஆன்லைன்ல கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வெளிநாடுகள்லையும் எங்களுக்கு ஆன்லைன் கஸ்டமர்ஸ் நிறைய இருக்காங்க. இந்த தீபாவளிக்கு கோஆப்டெக்ஸ்ல பர்ச்சேஸ் பண்ணி நெசவாளர்களுக்கு வாழ்வாதாரத்தை உயர்த்த வந்து ஹெல்ப் பண்ணணுங்கிறது எங்களோட நாங்க அன்போட கேட்டுக்கிறோம்.
என்னுடைய பேர் மோகன்குமார். நான் இங்கே ஈரோடு மண்டலத்தில் மேனேஜர் டிசைன் அண்ட் ப்ரொடக்ஷனாக ஒர்க் பண்ணிட்டுருக்கிறேன். ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து நெ- பிரதம சங்கங்கள்லேருந்து கொள்முதல் செய்கிற பொறுப்பு வந்து நாங்கள் எடுத்துகிட்டு இருக்கிறோம். நாங்கள் இதை வந்து சென்னிமலையில் எங்கள் கிடங்கு மூலிமா நாங்கள் அங்கே கொள்முதல் பண்ணி இந்தியாவில் உள்ள அனைத்து விற்பனைகளுக்கும் அனுப்புறது எங்களுடைய தலையாய பணியாகும். கோப்டெக்ஸில் நமக்கு ஒவ்வொரு ஆண்டும் புதிய ரகங்களை வ- அறிமுகப்படுத்துறதுக்கு தனியான ஒரு தொழில்நுட்ப பிரிவு தனியார் ஊழியர்கள் இருக்காங்க. அவங்க ஒவ்வொரு ஆண்டும் அந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி அஹ், இப்போ ஒவ்வொரு வெரைட்டிலையும் புது புது ரகங்களை வந்து அஹ், அஹ், தேர்ச்சி பெற்ற வடிவமைப்பாளர்களை வச்சு இன்ட்ரடியூஸ் பண்ணி அதை வீவர்கிட்ட அறிமுகப்படுத்தி அவங்க நெய்ய வச்சு ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு ரகத்துலையும் புது புது ரகம் நம்ம விற்பனைக்கு கொண்டு வரோம். அந்த வகையில் பார்த்தா இந்த வருஷம் அஹ், பட்டு புடவைகளையும் சரி பருத்தி புடவைகளையும் சரி ஏராளமான புதிய வடிவமைப்புகளை வந்து இந்த வருஷம் ரிலீஸ் பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி ஆயத்த ஆடைகள்ல இங்கே ரெடிமேட் சட்டில் நம்ம ரெடிமேட்ல கிட்டத்தட்ட ஒரு பத்து வகையான சட்டை நம்ம பண்ணுறோம். நம்ம இந்த ஆண்டு ரிங்கிள் ஃப்ரீ சட்டைங்கிறத ஒன்று புதுசாக அறிமுகப்படுத்திருக்கோம். நம்ம இதில் வந்து மோஸ்ட்லி எங்களுக்கு வந்து தூய பருத்தி சட்டைகள் தான் இருக்கும். சில வெரைட்டிங்களுக்கு வந்து நம்ம லினன் காட்டன் கலப்பு, பாலிஸ்டர் கலப்பு உண்டான சட்டைகளும் ரெடி பண்ணுறோம் நம்ம. இதை தவிர வந்து லேடிஸுங்களுக்கு உண்டான அந்த நைட்டிஸு, குர்த்திஸு, இன்ஸ்கர்ட்டு இதெல்லாம் கூட நம்ம ரெடிமேடாக தயார் பண்ணிட்டு இருக்கிறோம். நம்ம ஒவ்வொரு ஆண்டும் புதிய அடுத்த ஆண்டுகள் வந்து புதிய விமென்ஸ் வியர்னு தனியாக ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்கு புது எம்டி அங்கே ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இனி வருங்காலங்களில் ஒரு பெரிய விமென்ஸ் வியர் கலெக்ஷனே லான்ச் பண்ணலான்ற ஐடியாவில் கோஆப்டெக்ஸ் நிர்வாகம் இருக்காங்க. அது அடுத்தடுத்த மாதங்களில் அது நிறை நிறைவேறணும்.
கோஆப்டெக்ஸில் அரசு மற்றும் தனியார் பணியாளர்களுக்கு கடன் விற்பனை வசதி செய்யப்பட்டுள்ளது. இதை நமது கோஆப்டெக்ஸ் வாடிக்கையாளர்கள் பெற்று பயனடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
என் பெயர் கோ ஜெகநாதன். நான் கோயம்புத்தூர் மண்டலத்தில் வடி வணிபொருள் உற்பத்தி கோயம்புத்தூராக பணியாற்றி வருகிறேன். எங்கள் ஏரியாவில் மெயினாக வந்து கோஆப்டெக்ஸ் வாடிக்கையாளர் விரும்பும் மேன்பட்டு சேலைகள், கோரா காட்டன் சேலைகள், நெகமம் பட்டு சேலைகள், கோவை பட்டு சேலைகள் இதெல்லாமே நாங்கள் உற்பத்தி பண்ணி இந்தியாவில் இருக்கிற அனைத்து விற்பனை நிலையங்களுக்கும் நாங்கள் இது பண்ணுறோம். எங்ககிட்ட ரெண்டு டிசைனர்ஸ் இருக்காங்க. நாங்கள் புது புது டிசைன்ஸ் வந்து ஒவ்வொரு டைமும் நாங்கள் புது புது டிசைன் உற்பத்தி பண்ணி வாடிக்கையாளர் விரும்பும் வண்ணம் கலர்கள் எல்லாம் அடிக்கடி மாற்றி, டிசைன் எல்லாம் மாற்றி நல்லபடியாக பண்ணி எல்லாமே அனுப்பிச்சு.